ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயுற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோன்புக்கு வருவாய் போற்றி. ஓம் வராகி பதமே போற்றி போற்றி. ஒரு 5 நிமிஷம் ஒரு அமைதியான முறையில வராகி தேவியை தீபத்தை உத்து பார்த்து இந்த வருடம் எங்களுக்கு தேவையான சோதனைகள் எல்லாம் நீக்கி இன்னும் வரப்போற வருஷத்துல புது வருடத்துல எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் எங்களை காத்தருள வேண்டும் என்று ஒரு 5 நிமிடம் மௌனமாக மானசீகமாக மனதிலே ஜபம் செய்யுங்கள். எதுவும் பேசக்கூடாது. அது ஒரு எழுத்து பண்ணக்கூடாது. சேவித்தல் பிரார்த்தனை. தர்மமான, சொல்லுங்க, தர்மமான முறையான அனைத்து வேண்டுதல்கள் நிறைவேறாத நற்காரியங்கள் நீண்ட கால நோய்களுக்கு நிவாரணம் வெளியில் சொல்ல முடியாத துயரங்கள் தற்கால லட்சியம் பிறப்பின் நிரந்தர லட்சியம் இவை அனைத்தையும் வராகி தேவியே உங்களுடைய பிரார்த்தனையில் முன்வைக்கிறோம்.
முறையான அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறாத நற்காரியங்கள் நீண்டகால நோய்களுக்கு நிவாரணம் வெளியில் சொல்ல முடியாத துயரங்கள் தற்கால லட்சியம் பிறப்பில் நிறந்த லட்சியம் இவை அனைத்தையும் வாராகி தேவியை எங்களுடைய பிரார்த்தனையில் முன்வைக்கிறோம்.
கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கோங்க. பரம்பொருளே, இறை அருளே, பேரருள் கடலே, சர்வ ரூபங்களிலும் அருவங்களிலும் அரு உருவிலும் உடலிலும் நீரிலும் மனதிலும் புத்தியிலும் உள்ளத்திலும் அறிவிலும் சிந்தனையிலும் தெளிவிலும் துணிவிலும் செயலிலும் பலனிலும் அனுபவத்திலும் உணர்விலும் உணர்வு கடந்த அனுபவத்திலும் அனுபவம் கடந்த உணர்விலும் அனைத்திலும் நின்று எங்களை வழிநடத்தும் இறை மகாசக்தியே, 18 சித்தர்களே, 12 ஆழ்வார்களே, குருவே, எது சரியோ எது சரியோ அதுவே நடக்கட்டும், எது நல்லதோ அதுவே கிடைக்கட்டும், சர்வ அமிர்த கல்யாண சுபமங்கள சகல சௌபாகியங்கள் போதும் என்று அனைவரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் போதும் என்று இதயம் நிறைவடையும் வரையில் இருக்கட்டும்.
இறை அருளே, பேரருட்கடலே, சர்வ ரூபங்களிலும் சர்வங்களிலும் அரு உருவிலும் உணவிலும் நீரிலும் மனதிலும் புத்தியிலும் உள்ளத்திலும் அறிவிலும் சிந்தனையிலும் அறிவிலும் துறவியுடன் செயலிலும் பகலிலும் அனுபவத்திலும் உணர்விலும் உணவு கலந்த அனுபவத்திலும் அன்பு கலந்த உணர்விலும் அனைத்திலும் நின்று எங்களை வழிநடத்தும் இறை மகா சக்தியே, 18 சித்தர்களில் 12 ஆழ்வார்களே, குருவே, எது சரியோ எது சரியோ அதுவே நடக்கட்டும். எது நல்லதோ அதுவே கிடைக்கட்டும். சர்வ அமிர்த கல்யாண சுபமங்கள சௌல சௌபாக்கியங்கள் போகமின்றி அனைவரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் போதும் என்று இதயம் நிறைவடையும் இருக்கட்டும்.
அனைத்து உயிர்களும் மலரட்டும்.
அனைத்து உயிர்களும் மலரட்டும்.
உள்ளிருந்தும் அன்பு மட்டுமே மலரட்டும்.
உள்ளிருந்தும் அன்பு மட்டுமே மலரட்டும்.
அன்பு மட்டுமே வெல்லட்டும்.
அன்பு மட்டுமே வெல்லட்டும்.
அன்பு மட்டுமே நிலைபடட்டும்.
அன்பு மட்டுமே நிலைபடட்டும்.
எங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் அப்படியே ஆகட்டும்.
எங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் அப்படியே ஆகட்டும்.
அவ்வாறு செய்வதற்கு நன்றி குருதேவா.
அவ்வாறு செய்வதற்கு நன்றி குருதேவா.
அன்னபூர்ணே, சதாபூர்ணே, சங்கர பிராண வல்லவே, ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிட்சாம் தேகி பார்வதி மாதா பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வர தாண்டவா சிவபக்தாட்ச ஸ்வேதேஷோ குலத்ரயம் பிட்சாம் தேகி பிட்சாம் தேகி பிட்சாம் தேகி விவாகம் வனகாரி மாதா அன்னபூர்ணேஸ்வரி.
அன்னபூர்ணே, சகாபூர்ணே, சங்கர பிராண வல்லமே, ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் தேவி பார்வதி மாதா பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வர தாண்டவ சிவபிரதாட்சிய ஸ்வேதோஷி குலப்பிரயம் உச்சாம் தேவி உச்சாம் தேவி உச்சாம் தேவி.
சர்வம் சிவமயம், சர்வம் குருமயம், சிவமே குரு, குருவே சிவம், அன்பே சிவம், அவனே குரு. எனவே சர்வம் குருவின் திருவடிக்கு சமர்ப்பணம். அனைத்து சித்தர்கள், முனிவர்கள், ஆழ்வார்கள், ஈச மகாராஜிக்கு ஜெய். நவ பைரவர்கள், தேவிமார்களுக்கு ஜெய்.